அன்னைக்கு பரணி வந்து பார்த்தீங்கன்னா மாலை நேரத்துல உணவை தடு தவிர்த்துருவாங்க. தவிர்த்து பரணி அன்னைக்கு மாலையிலிருந்தே உபவாசம் இருக்க ஆரம்பிப்பாங்க. கார்த்திகை அன்னைக்கு விடியற் காலையில எழுந்திரிச்சு குளிச்சு சுத்தபத்தமா முருகனோட ஒரு விக்கிரகம் இருக்கு அப்படின்னா எடுத்து முன்னிறுத்துவாங்க. முருகனோட விக்கிரகம் இல்லை, இல்லை படம் பிம்பம் இருக்கு, இல்லை வேல் இருக்கு அப்படின்னா எடுத்து முன்னிறுத்தணும். முருகனோட படம் இல்லாம விக்கிரகம் இல்லாம வீடே இருக்காது. கடைசி முருகப்பெருமானோட படமாவது ஒவ்வொரு வீட்லயும் இருக்கும் இல்லைங்களா? அந்த முருகனோட படத்தை எடுத்து முன்னிறுத்தணும். முன்னிறுத்தி முருகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூக்களால் அலங்காரம் பண்ணணும். என்ன பூக்களால் அலங்காரம் பண்ணணும்? பொதுவாக வந்து பாருங்க, ஓலைப்பூ. ஓலைப்பூ அப்படின்றது செவ்வரளி பூ வைக்கலாம். அதுக்கும் மேலே தச்சி பூ அப்படின்னு சொல்லுவாங்க. தச்சி பூ அப்படின்றது என்னன்னா அந்த இட்லி பூ அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தேன் பூ அப்படின்வாங்க. குழந்தைங்களாம் சின்ன வயசுல எடுத்து அதை தேன் உரிவாங்க. அந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா முருகனுக்கு நம்ம மாலையாக கட்டி போடுறது விசேஷம். இல்லை ஒன்று ரெண்டு பூ இருக்குன்னா கூட வைங்க. காரணம் என்ன அப்படின்னா, அருணகிரிநாதர் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை பார்க்கும்போது பல முறை முருகப்பெருமான் அந்த தச்சிப்பூ மாலையும் கதம்ப மாலையும் தான் அணிஞ்சிருந்தார். ஆக அந்த தச்சுப்பூக்கு அவ்வளோ விசேஷம். முருகனுக்கு பிரியமான பூ அப்படின்னு சொல்றாங்க. நம்ம மறந்துட்டோம் அதை இல்லைங்களா? இது வந்து பாருங்க, அந்த தச்சிப்பூ இட்லி பூலாம் யாரும் வந்து சுவாமிக்கு பயன்படுத்துறதாவே இல்லை. ஆனால் இன்றளவும் கேரளால வந்து பார்த்தீங்கன்னா யாகங்கள்லாம் செய்யும் போது அந்த பூ தான் வந்து செய் அந்த பூல தான் வந்து செய்கிறாங்க. சரி, அதை விடலை, அந்த மாலையை கட்டி இல்லை அந்த பூ வச்சு நம்ம முருகனை வழிபாடு பண்ணணும். விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணணும். எத்தனை விளக்குமா ஏற்றலாம், உங்களோட சௌகரியம், எத்தனை விளக்குனாலும் ஏற்றுங்க. ஒரே ஒரு நெய் விளக்காது ஏற்றுங்க. இது முருகனுக்கு அப்படின்னு பிரத்யேகமாக சொல்லக்கூடிய விரதம் பூஜை முறைகள்மா. ஆக ஒரே ஒரு நெய் விளக்கு ஏற்றுங்க. ஏற்றிட்டு நம்ம என்ன பண்ணலாம், அதுலேயும் சந்தேகம் வரும், அம்மா வெள்ளி விளக்கு ஏற்றலாமா, இல்லைனா வந்து பித்தளை விளக்கு ஏற்றலாமா, அம்மா அகல் விளக்கு கூட ஏற்றிக்கோங்கம்மா, இல்லை காமாட்சி அம்மன் விளக்கு நெய் போட்டு வெள்ளை திரி போட்டு ஏற்றினா போதும். சிவப்பு திரி போடலாமா, பச்சை திரி போடலாமா, நிறைய சந்தேகம் வரும். வெள்ளை திரி போட்டு உள்ளன்போடு ஏற்றுனீங்க அப்படின்னா போதுமானது. பஞ்சு திரி போட்டுக்கோங்க, நெய் போட்டுக்கோங்க. இல்லை அஞ்சு கூட்டல் எண்ணெய், இல்லை நெல் எண்ணெய், இல்லை ஆமணக்கு எண்ணெய் போடுறீங்க அப்படின்னா வெள்ளை திரி போட்டுக்கோங்க. பஞ்சு திரி வேண்டாம், சாதா திரி போட்டுக்கோங்க. கிழக்கு பார்த்தா மாதிரி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணோம், முருகனோட நாமாக்களை பாராயணம் பண்ணோம். அன்னைக்கு என்ன பதிகம் பாராயணம் பண்ணலாம்? Kandha Sashti கவசம் பாராயணம் பண்ணலாம், கந்தர் அனுபூதி பாராயணம் பண்ணலாம், திருப்புகழ் பாராயணம் பண்ணலாம், Shanmukha கவசம் பாராயணம் பண்ணலாம், வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம். உங்களுக்கு எது சௌரியமோ அதை நீங்க பாராயணம் பண்ணுங்க.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.